வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா? விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியலூர் மாவட்டம் பசுபதி நினைவாக TN 61 sketch group நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே, மாட்டை அடிக்கக்கூடாது, அடையாளத்தை பிடிக்கக்கூடாதுன்னு. ஸ்கெட்ச் குரூப் சப்ஸ்டியூட் அமைதியா இருங்க, விளையாடுறவங்க விளையாட்டு ப்ரெஷர் படுத்தாதீங்க. விழா குழுவின் விதிமுறை. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர வரது கிரேட் காளி காளை. அந்த காளை வீரர்களுக்காக அறந்தாங்கி TMK Vaseegara அன்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்ல வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அறந்தாங்கி TMK Vaseegara அன்பர்கள் உள்ள நேரங்கள் நெருங்குகின்றது. அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியலூர் TN 61 Pasupathi நினைவாக ஸ்கெட்ச் குரூப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?